உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாய் மாதம்பட்டி வழக்கில் மாதம்பட்டி அவர்கிட்ட ரகசியமாக விசாரிச்சிருக்காங்க. அவரை வந்து பின்னங்கேட் வழியாக லைட் ஆஃப் பண்ணி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். போலீஸ் ஸ்டேஷனில் இந்த கேஸில் என்ன ஆச்சு, கோர்ட்டில் என்ன ஆச்சு, டிஎன்ஏ டெஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நம்ம கிட்டக்க ரகசியமாக ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு. இது எல்லாத்த பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? அதாவது ரீசெண்டாக ஏர்போர்ட்டில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை வந்து மீட் பண்ணேன். அவர் என்ன சொன்னார்னா, மீடியாவில் நாங்கள் இதை பேச முடியாது, ஏன்னா எங்களுக்கு ப்ரோட்டோகால் இருக்குது, நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் போலீஸில், ஆனால் நீங்கள் இதை பற்றி பேசலாம், உங்கள் சேனலில் நிறைய விஷயங்கள் நல்லா இருக்குது, இதை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். மாதம்பட்டி ஜாய் இவங்களுடைய விஷயத்துக்கும் இதற்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. இந்த வீடியோ நான் பேசும்போது உங்களுக்கு புரியும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மும்பையில் ரீசெண்டாக மே மாதம் ஒருத்தவர் வந்து மாட்டியிருக்காரு. 5 வருஷமாக இவர் இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய பேர் வந்து வினித் மல்கோத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டு மேட்ரிமோனியல்ல டைவர்ஸ் ஆன ஒரு டீச்சர் கிட்டக்க 4 இயர்ஸாக பேசியிருக்காரு. நம்ம திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி பழகிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. பேசுனது மட்டும் இல்லாமல் அந்த டீச்சர் கிட்டக்க 8 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காரு 4 இயர்ஸ்ல. இப்படி வாங்கினதுக்கப்புறம் அந்த பொண்ணை பிளாக் பண்ணிட்டு போயிட்டாரு. போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப யோசிச்சு பார்த்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதே பேட்டர்ன்ல வினித் மல்கோத்ரான்னு ஒருத்தவர் மும்பையில் இன்னொரு இடத்துலையும் கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருக்கு. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்றோடனே அந்த பையனை டார்கெட் பண்ணி எங்க இருக்காருன்னு பிடிக்கும் போது லக்னோவில் இருந்திருக்காரு. அவரை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம அவருடைய போன்ல பிளாக் பண்ண லிஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது ஒரு 700 பேர்கிட்ட பிளாக் பண்ணியிருக்காரு. பிளாக் பண்ணது மட்டும் இல்லாமல் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை டீட்டெயிலை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 4 வருஷத்துல 100 பெண்கள் கிட்ட இருந்து, ஒரு பெண் 2 பெண்கள் இல்லை, 100 பெண்கள்கிட்ட இருந்து கோடிக்கணக்கான காசு அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை விசாரிக்கும் போது அவருடைய உண்மையான பேர் வந்து சிவம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அவர் இந்த நம்பரை தான் 5 வருஷமா யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இதே பேங்க் அக்கௌண்ட்டை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ஐடியாவே டைவர்ஸான பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, டைவர்ஸான கணவனை இழந்த பெண்களை டார்கெட் பண்றது, டார்கெட் பண்ணி பேசி அந்த பெண்களை இவருடைய காதல் வலையில விழுக வைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு சில பெண்கள் தன்னையே இழக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தன்னை இழந்துடுறாங்க. ஒரு சில பெண்கள் காசை இழந்திருக்காங்க. இழந்ததுக்கு அப்புறம் பிளாக் பண்ணிட்டு போயிடுறாரு. இது வந்து எப்படி இவ்வளவு தைரியமா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த டைவர்ஸான பெண்கள், இந்த கணவனை இழந்த பெண்கள், இவங்க வெளியே வந்து இதை பிரச்சனை ஆக்க மாட்டாங்க, எஃப்ஐஆர் கொடுக்க மாட்டாங்க, அதனால அந்த பெண்களை நான் டார்கெட் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சொன்னது மட்டும் இல்லாம இந்த 2 பெண்கள் மட்டும் இந்த கேஸை எஃப்ஐஆரை போடலை அப்படின்னா, போலீஸ் போய் விசாரிக்கலை அப்படின்னா இன்னும் நிறைய பெண்களை ஏமாத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5 வருஷத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 100 பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மாசத்துக்கு ஒரு 2 பெண்கள் அப்படின்ற விதத்துல இவர் வந்து ஏமாத்திருக்கிறாரு. ஏமாத்திட்டு வேண்டுங்கிறத எடுத்துக்கிட்டு, அது என்ன வேணா இருக்கலாம், வேண்டுங்கிறத எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்களை பிளாக் பண்ணிட்டு திடுதிப்புன்னு ஒரு நாள் கழட்டி விட்டு போறது அப்படின்ற ஒரு விஷயத்த 29 வயதுல இருந்து 34 வயது வரையும் பண்ணியிருக்கிறாரு. 2 பெண்கள் எஃப்ஐஆர் கொடுத்ததுனால இப்ப மாட்டிக்கிட்டாரு. ஆனா இந்த விஷயம் இப்படி விவாகரத்து வாங்கின பெண்களை டார்கெட் பண்ற ஒரு விஷயம் இன்னைக்கு மீடியால பெரிய அளவில் பேசப்படலை. இந்த பெண்கள் வந்து தமிழ்நாட்டிலேயே இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க, ஆனா எஃப்ஐஆரா கொடுக்கறது இல்ல. அவரை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. அவர் நல்லவர் தான், அவர் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாருங்கிறத கூட நம்ப மாட்டாங்க. அந்த பெண்களை ஏமாத்திட்டு போயிட்டாருங்கிறத கூட நம்ப மாட்டாங்க. அவர் நல்லவர், வல்லவர், ஏதோ எங்கேயோ மாட்டிக்கிட்டாரு, நீங்க போய் பிடிச்சி கொண்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எஃப்ஐஆர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க விவாகரத்து வாங்கின பெண்களா இருப்பாங்க, இல்லை கணவனை இழந்த பெண்களா இருப்பாங்க. இந்த சொசைட்டி ஒருவேளை நம்மளை தப்பா சொல்லிருமோ, நம்மளை திட்டிருமோ அப்படின்ற பயம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பயம் தான் வினித் மல்கோத்ரா மாதிரியான ஆண்களுக்கு. ஏன்னா நிறைய நல்ல ஆண்களும் இருக்காங்க. இப்போ நான் இதை பத்தி பேசுறேன், நானும் ஆண் தான், இதை என்கிட்ட சொன்ன ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஆண் தான், சரிங்களா? ஆனா ஒரு சில ஆண்கள் பெண்களுடைய வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு, இந்த சமுதாயம் பொண்ணுதானே தப்பா பேசும் அப்படின்ற ஒரு விஷயத்துல முகமூடி அணிந்து கொண்டு இப்படி ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. இது மும்பையில மட்டும் இல்லை, இந்த மே மாசம் மட்டும் இல்லை, இவர் 100 பெண்கள் இல்லை ஒரே ஆள் ஏமாத்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய ஆண்கள் இந்த சொசைட்டில இருக்காங்க. இதை பத்தி மீடியா பேசவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆதங்கத்துல சொன்னார். சொன்னதுக்கப்புறம் நான் அப்படியே அவர்கிட்டயே வந்து இந்த டைவர்ஸ், பெண்களை டார்கெட் பண்றது, சைக்காலஜி அப்படின்ற விஷயத்தை கூகுள் போட்டு பார்க்கும்போது, ஆமா என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்னா, ச்சே உன்னமே ஒரு பொண்ணை தான் நான் தேடிட்டு இருந்தேன், கல்யாணம் ஆகாத ஆண்கள் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் கொடுக்குறாங்க. ஒருவேளை கல்யாணமான ஆணா இருந்தாலும் என் ஒய்ஃப் ரொம்ப டார்ச்சரு, என் ஒய்ஃபு வந்து உன்ன மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, நீ என்கிட்ட அன்பா இருக்க, பண்பா இருக்க, சே நான் உன்னையே மீட் பண்ணியிருந்தா, 5 வருஷத்துக்கு முன்னாடி உன்னையே சந்திச்சிருந்தா, நீ நானும் ஒன்னா சந்திச்சிருந்தோன்னா என் லைஃபும் நல்லா இல்லை, நீயும் இப்போ டைவர்ஸ் வாங்கிட்ட, 2 பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சா, இப்படி பேசி பேசி அன்பான வார்த்தை, அரவணைப்பான வார்த்தைகள் பேசும்போது அவங்க டைலூட் ஆயிடுறாங்க, மெல்ட் ஆயிடுறாங்க. ஸோ பிரேக்கப் ஆகி இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு அன்பை தேடிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வாழ்க்கை வந்து மோசமாக இருந்தது, இந்த வாழ்க்கை வந்து யூனிவர்ஸ் நமக்கு அனுப்பியிருக்கு, இறைவன் நமக்கு அனுப்பியிருக்காரு, இந்த வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும், சே அவரும் கஷ்டப்பட்டிருக்காரு, நம்மளும் கஷ்டப்பட்டிருக்கோம், 2 பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை உருவாக்குவோம். யாராவது அவரை பற்றி தப்பாக பேசினா மற்ற இடத்துல அப்படி நடந்திருக்கலாம், என்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டாரு, என் அன்பு அவரை சரி பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக நம்பி டைவர்ஸ் ஆன நிறைய பெண்கள் விழுகிறாங்க அப்படின்ற அந்த விஷயமும் படித்தேன். அவரோட டிஸ்கஸ் பண்ணேன். டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக இதை நான் என் சேனலில் வந்து நான் பேசுகிறேன் சார், வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக பேசுகிறேன். ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை உயரும், மாறும், அவங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்சை கிரியேட் பண்ணணும்னா நான் கண்டிப்பாக பேசுகிறேன். ஆனால் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் சார். ஜாயின் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு 2 மாசமா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க madhampatty rangaraj அப்படின்ற ஒரு நபர் மேலே. ஆனால் உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அந்த செக்ஷன் கீழே நான் வரல, நான் வேற செக்ஷனு, இருந்தாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அவர் போனாலுமே கூட அவர் சொன்ன ஒரு விஷயம் ஐ ஓப்பனிங்காக இருந்தது. ஆமாம், டைவர்ஸான பெண்களை, தனியாக கணவனை இழந்து இருக்கக்கூடிய பெண்களை ஒரு சிலர் டார்கெட் பண்ணுறாங்க, மேனுப்புலேட் பண்ணுறாங்க, இப்படி ஒரு சில கேமர்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு தோணுச்சு. இதிலிருந்து நம்ம இப்போ madhampatty rangaraj அப்புறம் ஜாய் அவர்களுடைய கேஸ் வந்து என்ன மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். madhampatty rangaraj வந்து ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இவங்க வந்து என்னை பற்றி சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க, இதன் மூலமாக என்னுடைய பிஸ்னஸ் வந்து அடிபடுது, டிஃபமேஷன் கேஸ் போடுறேன், ஒரு 15 நாளில் இவங்க சோசியல் மீடியாவில் பேசுறதுனால எனக்கு 12.5 கோடி கிட்ட லாஸு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோர்ட்டில் வந்து இனிமேல் என்னை பற்றி அவங்க சோசியல் மீடியாவில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து போட்டாங்க. அந்த கேஸ் போடும்போது ஜட்ஜி என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவருக்கு சாதகமாக வரும் அப்படின்னு நினச்சி இந்த கேஸ் போட்டாங்களான்றது தெரில, அது வந்து தலையில மாறிடுச்சு. ஜட்ஜி வந்து ஒரு விஷயத்த சொன்னார், இங்கே வந்து சோசியல் மீடியாவில் எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க, ஒரு சில நேரங்களில் நீதிபதியே விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்களும் ஜாயும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்னு ஒன்று இருந்திருக்கு, அதுக்கு நீங்கள் வந்து மறுப்பே தெரிவிக்கலை. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை வந்து சோசியல் மீடியாவில் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கு. இப்போ ஜாய் வந்து டைவர்ஸே வாங்காம madhampatty rangaraj அவரோட குடும்பம் நடத்தினது அப்படின்றது தப்பு, சரிங்களா? ரெண்டு பேர் மேலேயும் மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஆழமாக போய் பார்த்தீங்க அப்படின்னா ஜாய் அவர்கள் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே முதல் திருமணம் பண்ணி அதில் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க. டைவர்ஸ் வாங்கிட்டு தான் குழந்தையோட தனிப்பட்ட முறையில் வந்து இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது மாதம்பட்டி அவர்கள் தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாரு. பேசும்போது எனக்கு காஸ்டியூம் டிசைனர் வேணும், நீங்கள் நல்லா காஸ்டியூம் டிசைனராக இருப்பீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நட்பை வளர்த்துருக்காரு. நட்பு வந்து ரிலேஷன்ஷிப் வரையும் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கிட்ட வாழ்ந்திருக்காரு. துபாயில் ட்ராவல் பண்ணதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க, மீடியா நண்பர்களே பார்த்துருக்காங்க. Vijay tv அவார்ட்ஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. ஒரு ஃப்ளாட் எடுத்து ரெண்டல் அக்ரிமெண்ட்ல தான் தான் ஹஸ்பண்ட்னு சைன் போட்டு ஒரு ஃப்ளாட்ல வந்து கூடவே இருந்திருக்காரு. தன்னுடைய அப்பாவை கூட்டிட்டு போய் அம்மாவை கிட்ட கூட்டிட்டு போய் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் என்னுடைய மகனுடைய முகத்துல சிரிப்பை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னதா ஜாய் அவர்கள் சொல்றாங்க. இப்படி அம்மா அப்பா பிரதர் இவங்கள்ட்டெல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு கோயில்ல திருமணம் செய்ததாக ஜாய் அவர்கள் வந்து சொல்றாங்க. இது எதுக்குமே வந்து madhampatty rangaraj அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆனா கோர்ட்ல என்னை பத்தி சோசியல் மீடியாவில் பேசுறாங்க, இதனால என் பிசினஸ் வந்து அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபமேஷன் கேஸ் மட்டும் போட்டிருக்காரு. அதனால தான் ஜட்ஜி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னையால இதை ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் மேல தப்பு இருந்தாலும் மாதம்பட்டி அவர்கள் மேல எக்ஸ்ட்ராவே வந்து ஒரு சில நம்பிக்கைகளை உடைச்சிருக்காருன்னு சொல்லலாம். முதல் மனைவியினுடைய நம்பிக்கையை உடைச்சிருக்காரு, ஜாய் அவர்களுடைய நம்பிக்கையை உடைச்சிருக்காரு. முதல்ல இருந்த 2 குழந்தைகள், அப்புறம் ஜாய் வயிற்றுல இருக்கக்கூடிய இந்த குழந்தைன்னு சொல்லிட்டு 3 குழந்தைகளுடைய நம்பிக்கை, 2 பெண்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சிருக்காரு. அப்ப ஜாய் மாதம்பட்டி 2 பேர் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஜாய் அவர்களை விட ஒரு படி மேல மாதம்பட்டி அவர்கள் தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த சொசைட்டி பெண்ணை மட்டுமே தப்பு சொல்லுது.
அந்த பொண்ணை ஒரு அசிங்கமான கேவலமான வார்த்தைகள் சொல்லி திட்டுதே தவிர மாதம்பட்டி அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறது அப்படின்றது கொஷின் மார்க்காக தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு தான் குடும்பத்தில் பிரச்சனை, ஹஸ்பண்ட் கிட்ட பிரச்சனை, வரதட்சணை கொடுமை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் உயிரை தானே மடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட் போட்டு போனால் என்ன சொல்லுது? இந்த பொண்ணு தைரியமாக வாழ்ந்துருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், வரதட்சணை கொடுப்பானா கொடுமைனா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், ஹஸ்பண்ட் டார்ச்சர் பண்ணுறானா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், தான் உயிரை தானே மடிச்சுக்கிட்டது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீலக்கண்ணீர் வடிக்கக்கூடிய அதே சமுதாயம் அந்த பொண்ணு இப்படி என்னைய நம்ப வச்சு 2 வருஷமா என் கூட குடும்பமாக வாழ்ந்து நான் என்னுடைய முதல் திருமணத்தை வந்து நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை கொடுத்தாரு, உறுதிமொழி கொடுத்தாரு, பார்க்குற இடம் போகிற இடம் எல்லார்கிட்டையும் என்ன ஒய்ஃப் ஒய்ஃப்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, என் வீட்டில் இருந்துக்கிட்டே முதல் மனைவியோட குழந்தைகள்கிட்டலாம் பேசியிருக்காரு, அப்போ என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எல்லா உறவையும் பகிர்ந்து கொண்டேன், இன்னைக்கு என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் வயிற்றுல குழந்தையை கொடுத்துட்டு போயிட்டாரு, திடீர்னு அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனாக ஏறி இறங்கி கோர்ட்டில் எனக்கு நியாயம் கிடைக்கணும், என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அவர் தான் அப்பா, அதுதான் எனக்கு வந்து அவர் ஊர் உலகத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பொண்ணை பற்றி என்ன சொல்கிறாங்க? தவறி போனால் ஒரு பொண்ணு உயிரை விட்டா ஏமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணு போய் போலீஸ் ஸ்டேஷனில் படியேறி ஒரு சில விஷயங்கள் பண்ணால் இது உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அதே பொண்ணை வந்து திட்டுறாங்க. 2 பேர் தப்பு பண்ணியிருந்தாலும் பெண்ணுக்கு தான் அதிகமாக இங்கே திட்டு விழுது, அவமானப்படுத்தப்படுறாங்க. மான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கும், 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஷார்ட் ஃபிலிம். அந்த ஷார்ட் ஃபிலிமில் ஒரு பொண்ணு டீனேஜில் இருக்கும் போதே ப்ரெக்னென்ட் ஆயிரும். ப்ரெக்னென்ட் ஆகும்போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீயும் தப்பு பண்ண அவனும் தப்பு பண்ணான், 2 பேரும் தப்பு பண்ணீங்க, ஆனால் இந்த தப்பு வந்து அவருடைய அந்த பையனுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கவே இல்லை. அந்த பையன் வந்து ஹாக்கி மேட்ச் ஆடிட்டு இருக்கான், ஹாக்கி ஆடிட்டு இருக்கான், ஆனால் அந்த தப்பு உன்னுடைய வாழ்க்கையை சைக்காலஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றத யோசித்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அப்போ பெண் ஆண் இருவரும் ஒரு இடத்துல ஒரே மாதிரியான தவறை பண்ணியிருந்தாலும் பெண்ணை அவமானப்படுத்தக்கூடிய சமுதாயம், பெண்ணை திட்டக்கூடிய சமுதாயம், ஆண் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் டேக் it for கிராண்டடாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க் வந்து கொடுக்க தான் செய்யுது. இந்த விஷயத்தை யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாய் அவர்களுடைய அம்மா, கண் பார்வையற்ற அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயம் வெளியே வரும்போது தான் என்ன தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு மட்டும் பாதிக்கப்படலை, என் பொண்ணு மாதிரி நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அப்ப madhampatty rangaraj மாதிரியான ஆண்களை இந்த சமுதாயத்துல வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இன்னைக்கு 10க்கு மேற்பட்ட பெண்கள் என்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்கன்னு ஜாய் அவர்கள் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய சூழ்நிலையில ஜாய் அவர்களுடைய அம்மா கண் பார்வை அற்றவர்களா, இல்ல இந்த சமுதாயம் ஜாய் மேல மட்டும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆபாச வார்த்தைகளை கொட்டிட்டு இருக்கே, இந்த சமுதாயத்தினுடைய கண் பார்வை மீது பிரச்சனையா?
யாருக்கு இங்கே பார்வை இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 மாதத்துக்கிட்ட ஆகுது. ஆனால் எம்பி சுதா அவர்கள் வழக்கறிஞராக இருக்கக்கூடியவங்க இப்போ ஜாய் அவர்களுக்கு ஆதரவாக கேஸில் இறங்கியிருக்காங்க. இறங்குனவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அந்த 2 மாதத்தில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, அடையார் செக்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் எல்லையில் இல்லை, நாங்கள் வந்து இதை பஞ்சாயத்து பண்ண முடியாது, இந்த கேஸ் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடையார் போலீஸ் ஸ்டேஷன் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அடுத்து திருவான்மியூர் போக சொன்னாங்க. திருவான்மியூர்லேயும் வந்து திருவான்மியூர் எல்லை கீழே இல்லைன்ட்டாங்க. திருவான்மியூர் என்ன சொன்னாங்கன்னா நீலாங்கரைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீலாங்கரை பக்கம் போனால் நீலாங்கரையும் இல்லைன்றாங்க. அப்போ அடையாரும் இல்லைன்றாங்க, திருவான்மியூரும் இல்லைன்றாங்க, நீலாங்கரையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருந்து இப்படி ஒவ்வொரு இடமா வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1000 லைட்டில் இருக்கக்கூடிய கிரைம் அகைன்ஸ்ட் விமன் அப்படின்ற ஒரு இடத்துல எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இந்த பொண்ணை காலையிலேருந்து நைட்டு வரையும் விசாரிச்சாங்க. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரையும் விசாரிச்சாங்க. விசாரிச்சு முடிச்சது மட்டும் இல்லாமல் madhampatty rangaraj அவர்களை விசாரிச்சாங்களான்றதே தெரியல, என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னே தெரியல. அவரை கூப்பிட்டு ரகசியமா விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு பின்கேட் வழியா லைட்டை ஆஃப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அவர் ஓடி ஒளிஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் மீடியா மூலியமா தான் எங்களுக்கே தெரியுது. அப்ப இதுல என்ன ஓர வஞ்சனை? இப்படி ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சட்ட ரீதியா அவர் டைவர்ஸ் வாங்கலை அப்படின்னாலும் அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு, கோயிலில் திருமணம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வயிற்றுல வர்ற குழந்தை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அது ரங்கராஜ் அவர்களுடைய குழந்தை அப்படின்றது தெரிய வந்தது அப்படின்னா, அவர் சம்பாதித்த சொத்துக்கள்ல முதல் குழந்தைக்கு இருக்கிற பங்கு இந்த குழந்தைங்க இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஜாய் அவர்களை வெறும் பணத்துக்காக மட்டும் இதை பண்ணாங்க அப்படின்னு யோசித்தீங்க அப்படின்னா, இப்படி வயிற்றுல குழந்தைய பெற்று தான் பணத்தை வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வேணால் பிளாக்மெயில் பண்ணி வாங்கியிருக்க முடியும். இதை வந்து நான் வந்து ஜாய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலை, இந்த விஷயத்தை வந்து நியாயப்படுத்தி பேசலை. ஆனால் ஒரு பொண்ணை இதுக்காக தான் இப்படி பண்ணுறா, இதுதான் அவளோட இது அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணும்போது ஒரு சில ஆண்கள் ஈஸியாக ஒரு சில இதுல இருந்து விலகி போக முடியும். வேணும்னா இங்க இருந்துக்கலாம், இல்லைன்னா அங்க இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ண முடியும். இப்ப சுதா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, லாயரு, இது வந்து ஜாய் அவர்கள் மட்டும் பாதிக்கப்படலை, madhampatty rangaraj மூலியமா ஒரு 10 பெண்கள் அவங்க வெளியே வர பயப்படுறாங்க. இப்ப ஜாய் மட்டும் வெளியே வந்திருக்காங்க, வெளியே வந்த இந்த பொண்ணை ஏன் இப்படி திட்டுறீங்க அப்படின்றதுதான் சுதா அவர்களுடைய கருத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும் போது இப்ப குழந்தை பிறந்துரும், குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, எது வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் சொல்றாங்க. இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமும் ஒரு சில கேரக்டர் அசாசினேஷன் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து பொண்ணு பையன் 2 பேரும் தப்பு பண்ணியிருந்தாலும் பொண்ணை மட்டுமே அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு சமூகம் இருக்க தானே செய்யுது. ஒரே ஒரு விஷயம் தான், நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், தனியாக டைவர்ஸ் ஆகிட்டு கணவனை இழந்த பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு இமோஷனல் இண்டிபெண்டன்ஸும் ரொம்ப முக்கியம். கேரளாவில் ராஃபியா அப்படின்ற பொண்ணு டைவர்ஸ் ஆயிருச்சு, 9 மாதம் ஆயிருக்கு. 9 மாதம் அவங்க வந்து பயங்கரமான வலியை உணர்ந்திருக்காங்க, உடஞ்சி போயிருக்காங்க. அப்படி உடஞ்சி போகும்போது ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, என்ன மாதிரி வேற யாராவது இருந்தீங்கன்னா உங்களை நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன போஸ்ட் போட்டிருக்காங்க. போட்டோன்னே ஏகப்பட்ட பேர் மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 20 பேர் சேர்ந்து 2-3 கேம்ப்லாம் நடத்தியிருக்காங்க. 20 பேர் ஒரு பேட்ச், அது மாதிரி 2-3 பேட்சஸ் வந்திருக்காங்க. 20 பேர் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 குரூப்பாக நடத்தியிருக்காங்க. 20 பேர் 20 பேராகவே. அந்த டைவர்ஸ் கேம்ப் அப்படின்றது நடத்தினதுல நிறைய டைவர்ஸான பெண்கள் தங்களுக்கு தங்களே நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. நாங்கள் வந்து குழந்தைகள் போல சிரித்தோம், போர் வீரர்கள் போல அழுதோம், மலைக்கு நடுவில் நின்று கத்துனோம், எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் புதுப்பித்து கொண்டோம், எங்களை நாங்களே மறுபடியும் புதுப்பித்து கொண்டோம். அப்போது நீங்கள் டைவர்ஸ் வாங்கி தனியாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய இமோஷனல் இண்டிபெண்டன்ஸையும் வளர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து டைவர்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்காகவோ இல்லை மறுமணத்தை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காகவோ நான் பேச வரல. டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அதே நேரத்தில் மறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஏமாற்றி உங்களுடைய லைஃப்பை டைலூட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த டைவர்ஸ் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானில் இருக்குது. அது எதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க டைவர்ஸ் வாங்குறதுக்காகவே அந்த டெம்பிள் போவாங்களாம். டைவர்ஸ் வாங்கின நிறையா பேர் மன மகிழ்ச்சிக்காகவும் மன அமைதிக்காகவும் அந்த டெம்பிளுக்கு வந்து போவாங்களாம். அதை டைவர்ஸ் டெம்பிள்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் ஜப்பானில் இருக்குது. ஆனால் இங்கே டைவர்ஸ் வாங்கின பெண்களாவோ ஆண்களாவோ இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு மனதளவில் குறைபாடு உடையறவங்களாக தான் இந்த சமுதாயம் வந்து பார்க்குது. அந்த விஷயத்த ஒரு சிலர் மேனிப்புலேட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே பெண்களுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு இமோஷனல் இண்டிபெண்டன்ஸும் முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.